மிக கனமழை பொறுத்த வரைக்கும் மீண்டும் வரப்போகிறது தமிழ்நாட்டில். ஏன்னா இப்போ வரைக்கும் நம்ம வட தமிழ்நாட்டில் தான் நல்ல மழை பொழிவு, தென் தமிழ்நாட்டில் அந்த அளவுக்கு இல்லைங்க. வானம் ஓரளவு மேகமூட்டமும் பகுதியாக மிதமான மழை மட்டும்தான் தென் மாவட்டத்தில் இருந்து கொண்டு இருக்கு. ஆனால் வட தமிழ்நாட்டில் அப்படி இல்லை, பல பகுதிகளில் மிக கனமழை புரட்டி போட்டிருக்கு. வட தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய வட தமிழக உள் மாவட்டங்களில் மற்றும் கடலோர மாவட்டங்களிலும் பரவலாக நல்ல மழை பொழிவுகள் தீவிரம் அடைஞ்சிருக்கு. இனி வரும் நாட்களில் இந்த புயல் காரணமாக எந்தெந்த மாவட்டங்களில் மழை பெய்யும் அப்படிங்கிறத கண்டிப்பாக உங்களுக்கு நம்ம சொல்கிறோம். நீங்கள் நண்பர்களே மறக்காமல் ஒரு லைக் பண்ணுங்கள். யாரெல்லாம் இன்னும் சப்ஸ்கிரைபே இன்னும் பட்டன் கிளிக் பண்ணாமல் இருக்கீங்களோ சீக்கிரமாக அந்த சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணிட்டு வாங்க. ஏன்னா டேட் அனௌன்ஸ்மெண்ட் நம்ம பண்ண போகிறோம், எந்தெந்த தேதிகளில் மழைக்கான வாய்ப்பு இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு. இது ஏதோ இந்த ஒரு மாசத்துல மட்டும் நமக்கு முடிஞ்சிட்டு போகிறது கிடையாது. அடுத்து வரக்கூடிய ஜூன் மற்றும் ஜூலைல தரமான சம்பவங்கள் காத்திருக்கிறது. பொதுவாக மே மாதங்கள்னா வெயில் தானே கொளுத்தும், இது என்ன மழை இந்த அளவுக்கு வந்து வெளுத்து வாங்குதுன்னு நிறைய பேர் கேட்டிருந்தீங்க. காரணம், பருவமழை சீக்கிரமாகவே தொடங்குறதன் காரணமாக நமக்கு மழை பொழிவுகளும் அதிகரிக்க ஆரம்பிச்சிருக்கிறது. மீண்டும் க மிக கனமழை பொறுத்த வரைக்கும் ஒரு சில மாவட்டத்தில் கண்டிப்பாக பதிவாக ஆரம்பிக்கும். அரபிக்கடல் பகுதிகளில் உருவாகக்கூடிய இந்த புயல் காரணமாக தமிழகத்திலும் மழை வாய்ப்புகள் படிப்படியாக அதிகரிக்கக்கூடும். இனி வரக்கூடிய நாட்களில் மேற்கு தொடர்ச்சி மலையொட்டிய மாவட்டத்தில் கனமழையானது ரொம்ப தீவிரமா இருக்கும். சில சமயங்கள்ல மிக கனமழையும் பதிவாகும். இந்த மேற்கு தொடர்ச்சி அப்படின்னாலே நீலகிரி, கோயம்புத்தூர், தேனி, தென்காசி இந்த நான்கு மாவட்டங்கள் தான் நம்ம எப்பயுமே சொல்லுவோம். கோயம்புத்தூர்ல இந்த கணவாய் போன்ற பகுதிகளில் மழை வருமானலாம் கேட்டுட்டு இருக்கீங்க. கண்டிப்பா உங்களுக்கு நம்ம சொல்றோம். கோயம்புத்தூர் மாவட்டம் பொறுத்த வரைக்கும் மே மாதத்துல, அதாவது இந்த மாதத்தினுடைய இறுதியில இருபத்தி ஏழு, இருபத்தி எட்டு, இருபத்தி ஒன்பது, முப்பது, முப்பத்தி ஒன்னு ஆகிய தேதிகளில் மிகவும் கடுமையான மழை பொழிவுகள் இந்த மாத இறுதியில வரும் பொழுது மேற்கு தொடர்ச்சி முழுவதுமாகவே ரொம்ப அதிகப்படியான மழை வாய்ப்புகள் கிடைக்கும். அது வரைக்கும் விட்டு விட்டு பகுதியான மழை பொழிவு இருந்தாலும் இந்த மே மாத இறுதி மற்றும் ஜூன் முதல் வாரத்தில் மாவட்டம் முழுவதுமாகவே கனமழை பொறுத்த வரைக்கும் தீவிரமடைய வாய்ப்பு இருக்கு. அதுல குறிப்பாக கொஞ்சம் எச்சரிக்கையாக இருக்க வேண்டிய பகுதிகள் குந்தா, அவலாஞ்சி மற்றும் அதன் சுற்றுவட்டார பகுதிகள், வால்பாறை, சோலையாறுல இருக்கிறவங்கலாம் கொஞ்சம் கவனமா இருந்துக்கோங்க. நிறைய பகுதிகளில் மிக கடுமையான வெள்ளப்பெருக்கு பொறுத்த வரைக்கும் கேரள மாநிலங்களாகட்டும், கர்நாடகா மாநிலங்களாகட்டும், இங்கெல்லாம் நமக்கு கடுமையான வெள்ளப்பெருக்கு அப்படிங்கிறது ஏற்பட போகுது. ஆகவே முன்னெச்சரிக்கையாக இருந்துக்கோங்க. மேற்கு தொடர்ச்சியில் இருக்கிறவங்களுக்கு உங்களுக்கு கனமழை கண்டிப்பாக உண்டு. அடுத்தபடியாக வட தமிழக கடலோர மாவட்டங்கள் மற்றும் உள் மாவட்டங்கள் சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு இந்த நான்கு மாவட்டத்திலும் விட்டு விட்டு அவ்வப்போது பரவலாக மிதமான மழை தொடர்ந்து நீடிக்கும். வேலூர், திருப்பத்தூர், ராணிப்பேட்டை, திருவண்ணாமலை, கிருஷ்ணகிரி, தருமபுரி உள்ளிட்ட மாவட்டத்தில் சில சமயங்களில் வானம் ஓரளவு மேகமூட்டமாக இருந்தாலும் மாலை, இரவு மற்றும் நள்ளிரவு நேரங்களில் ஒரு சில இடங்களில் கனமழையும் வெளுத்து வாங்கி விட்டுரும். அதனால உள் மாவட்டங்கள் நம்ம சாதாரணமாக எடுத்துக்கொள்ள முடியாது. ஏன்னா இந்த பருவமழை, தென்மேற்கு பருவமழை பொறுத்த வரைக்கும் மிக கனமழை கொடுக்கக்கூடியதாக வந்து இப்போதைக்கு பதிவாகிட்டு இருக்கு. இன்னும் நமக்கு பருவமழை இன்னும் ஆரம்பிக்கல, அதுக்குள்ளேயே நிறைய இடங்கள்ல கனமழையும் மிக கனமழையுமாக புரட்டி போட்டுட்டு இருக்கு.
பருவமழை முழு வீச்சில் தொடங்கும் போது நிச்சயமா நிறைய மழை பொழிவுகள் உறுதியாக நம்ம எதிர்பார்க்க முடியும். வெறும் கேரளா பகுதிகளில் மட்டும் நமக்கு மழை பதிவாகிட்டு ஓய்வு கொடுக்க போறது கிடையாது. தமிழ்நாட்டிற்கும் வந்து பல பகுதிகளில் இந்த மழை பொறுத்த வரைக்கும் தீவிரம் அடையக்கூடும். ஆகவே வட தமிழக கடலோர மற்றும் உள் மாவட்டங்கள் பொறுத்த வரைக்கும் சில சமயங்களில் மிதமான மழையும் பெரும்பாலான நேரங்கள் வானம் ஓரளவு மேகமூட்டமாக காணப்படும். அதைத் தொடர்ந்து வட தமிழக கடலோர மற்றும் உள் மாவட்டங்களில் அவ்வப்போது விட்டு விட்டு பகுதியாகவே இனி அடுத்து வரும் நாட்களில் மழைக்கு வாய்ப்புகள் இருக்கு. ஆனால் அது எப்படி இருந்தாலும் பகுதியான மழையாக இருந்தாலும் கனமழையாக தான் இருக்கும். குறுகிய நேரத்தில் அதிக மழை பொழிவுனா அதுதான் நம்ம மிக முக்கியமாக நம்ம பார்க்கணும். ஒரு சில மணி நேரங்களிலேயே அதிக மழை பொறுத்த வரைக்கும் கண்டிப்பாக கிடைக்கும். சென்னை முதல் புதுக்கோட்டை வரை இருக்கக்கூடிய அனைத்து கடலோர மற்றும் டெல்டா மாவட்டங்களிலும் விட்டு விட்டு அவ்வப்போது மட்டும் மழை பொழிவுகளை எதிர்பாருங்க. டெல்டா மற்றும் தென் மாவட்டங்களில் பெரும்பாலும் வானம் ஓரளவு மேகமூட்டமாகவும் ஏதேனும் சில இடங்களில் மிதமான மழையும் கண்டிப்பாக இருக்கும். டெல்டா மாவட்டங்கள் தஞ்சை, நாகை, திருவாரூர், அரியலூர், பெரம்பலூர், திருச்சி மற்றும் புதுக்கோட்டை மற்றும் தென் மாவட்டங்களிலும் பெரும்பாலான பகுதிகள் மதுரை முதல் குமரி வரை இருக்கக்கூடிய அனைத்து மாவட்டங்களிலும் வானம் ஓரளவு மேகமூட்டமாக காணப்படும். அவ்வப்போது லேசானதிலிருந்து மிதமான மழையும் தென் மாவட்டத்தில் அடுத்து வரும் நாட்களில் பகுதியான கனமழையும் எதிர்பார்க்கப்படுது. வங்கக்கடல்ல உருவாகக்கூடிய இந்த புயலால் வடக்கு ஆந்திரா, ஒரிசா, சத்தீஸ்கர் ஆகிய மாநிலங்கள்ல கடுமையான பாதிப்புகள் இருக்கும். ஏன்னா இரண்டு புயல் சின்னங்கள் ஒரே நேரத்துல உருவாகி ரெண்டுமே வடக்கு திசை நோக்கி நகர்கிறது. அதுதான் நம்ம மிக முக்கியமா நம்ம பார்க்கணும். அந்தமானுக்கு அருகே ஒரு தாழ்வு பகுதி அப்படிங்கிறது உருவாகுது. அதே மாதிரி அரபிக்கடல் பகுதிகளிலும் ஒரு தாழ்வு பகுதி அப்படிங்கிறது உருவாகிறதுக்கான சாதகமான சூழ்நிலை நிலவி கொண்டிருக்கிறது. ஆகவே இந்த இரண்டு தாழ்வு பகுதியுமே நமக்கு எப்படி இருக்கும் அப்படிங்கிறத நம்ம சொல்லிடுறோம். ஏன்னா இந்த அரபிக்கடல்ல உருவாகிறது அப்படிங்கிறது வந்து கிட்டத்தட்ட நூத்தி அறுபதுல இருந்து நூத்தி தொண்ணூறு கிலோமீட்டர் வேகம் வரைக்கும் கடல் பகுதிகளில் பலமான சூறாவளி காற்று வீசினாலும் அந்த புயல், அதாவது சக்தி புயல் பொறுத்த வரைக்கும் நிலப்பரப்பை நோக்கி நகரும் போது என்ன ஆகும் அப்படின்னா கொஞ்சம் கொஞ்சமா வலுவிழந்து, அதாவது காற்றுடைய வேகத்தன்மை மட்டும் வலுவிழந்து மழை பொழிவை அதிகமா கொட்டி தீர்த்துட்டு போகும். அஹ் குறிப்பாக அகமதாபாத், சூரத்து, ஆஹ் மும்பை போன்ற பெருநகரங்கள்லாம் வந்து ஆஹ் மழையினுடைய தீவிரம் பொறுத்த வரைக்கும் ரொம்பவே அதிகமாக இருக்கும். அதனால ரொம்பவே கவனமா இருந்துக்கோங்க. ஆஹ் வங்கக்கடல் பகுதிகளில் உருவாக்கக்கூடிய இந்த புயல் வந்து வடக்கு ஆந்திரா, ஒரிசா, சத்தீஸ்கர் ஆகிய மாநிலங்கள்ல மிக கடுமையான பாதிப்புகளை ஏற்படுத்தக்கூடும். தமிழ்நாடு பொறுத்த வரைக்கும் ஏப்ரல் இறுதி வரை மட்டுமே வெயிலுடைய தாக்கம் இயல்புக்கும் அதிகமாக பதிவானது. எப்போ இந்த மே மாதம் தொடங்கிச்சோ அப்பையிலிருந்தே நமக்கு விட்டு விட்டு மழை பொழிவு வந்துகிட்டே தாங்க இருக்கு. அதுல எந்த பாதிப்புகள் மற்றும் ஆபத்துகள் எதுவுமே கிடையாதுங்க. ஏன்னா அதுதான் நம்ம உங்களுக்கு மறுபடியுமாய் நம்ம சொல்றோம், எந்த ஒரு பாதிப்புகளும் ஆபத்துகளும் இல்லை. ஆனால் கேரளா, கர்நாடகா மாநிலங்கள் மற்றும் மகாராஷ்டிரா மாநிலங்கள் ரொம்பவே சிக்கி இருக்குங்க. ஏன்னா தமிழ்நாடு பரவாயில்ல, நம்ம வெறும் கனம் முதல் மிக கனமழையோட தப்பிச்சிட்டோம். ஆனா இந்த மாநிலங்கள் குறிப்பாக இந்த சக்தி புயல் காரணமாக தொடர்ந்து அரபிக்கடல்ல உருவாகக்கூடிய இந்த புயல் சின்னம் காரணமாக கேரளா, கர்நாடகா மற்றும் மகாராஷ்டிரா மாநிலங்கள்ல மிகவும் தீவிரமான மழை பொழிவு பதிவாகக்கூடும் நண்பர்களே. அதனாலதான் இந்த பகுதிகள் முழுவதுமாக ரெட் அலர்ட் அப்படிங்கிறது இனி வரும் நாட்கள்ல கொடுக்கப்படும். தமிழ்நாடு பொறுத்த வரைக்கும் விட்டு விட்டு நமக்கு மிதமானதுலேருந்து கனமழை மட்டுமே இனி அடுத்து வரும் நாட்கள்ல வந்து பதிவாகும். வரும் நாட்கள்ல மேற்கு தொடர்ச்சியில் இருக்கக்கூடிய அந்த மலைப்பகுதிகளில் மிகவும் தீவிரமான மழை பொழிவுகள் தொடர்ந்து பதிவாகும். வட தமிழக கடலோர மாவட்டங்கள் மற்றும் உள் மாவட்டங்களில் அநேக இடங்கள்ல அவ்வப்போது பரவலான மழை வாய்ப்புகளும் விட்டு விட்டு எதிர்பாருங்க. வங்கக்கடலில் உருவாகும் இந்த புயல் காரணமாக, இந்த மோந்தா புயல் காரணமாக வடக்கு ஆந்திரா, ஒரிசா, சத்தீஸ்கர் ஆகிய மாநிலங்கள் மிக கடுமையான மழை பொழிவை சந்திக்கும் அப்படிங்கிறதுல எந்த மாற்றமும் இல்லை. ஏன்னா அரபிக்கடல்ல உருவாகிறதுக்கான புயலுடைய பெயர் பொறுத்த வரைக்கும் சக்தி புயலும், அதே மாதிரி வங்கக்கடல்ல உருவாகிற புயலுக்கு பெயர் மோந்தா புயல் அப்படின்னும் வைக்க போறாங்க. ஆகவே தொடர்ந்து இது போன்ற புயல் சின்னங்கள் உருவாகும் பொழுது பெயர் வைப்பது வழக்கம். அதுதான் நம்ம இந்த முறை நம்ம பார்த்துட்டு இருக்கிறோம். இரண்டு புயல் சின்னங்கள் அடுத்தடுத்து உருவாகி பல மாநிலங்களை மிரட்டுவதற்கான சாதகமான சூழ்நிலை ஏற்பட்டிருக்கிறது. தொடர்ந்து தமிழ்நாடு பொறுத்த வரைக்கும் இந்த மே இறுதி வரைக்குமே மழை பொழிவை நம்ம எதிர்பார்க்கலாம். காலை மற்றும் பகல் நேரங்கள்ல நமக்கு பெரிதளவுல மழை தீவிரம் இருக்காது. ஆனா நமக்கு வந்து மாலை, இரவு மற்றும் நள்ளிரவு நேரங்களில் பெரும்பாலான பகுதிகளில் இந்த கனமழை பொறுத்த வரைக்கும் புரட்டி போடும். ஆகவே தமிழக தமிழகத்திற்கு எந்த ஒரு பாதிப்பும் ஆபத்தும் இல்லாமல் இந்த புயல் பொறுத்த வரைக்கும் அதிக பாதிப்புகள் மற்றும் ஆபத்துகள் கேரளா, மகாராஷ்டிரா மற்றும் கர்நாடகா மாநிலங்கள் ஏற்படுத்தும். ஏன்னா அங்க இருக்கக்கூடிய பல பகுதிகளில் ஐம்பது முதல் அறுபது சென்டிமீட்டர் மழை வரைக்கும் அந்த கர்நாடகா போன்ற இடங்கள்ல நமக்கு வந்து பதிவாகிறதுக்கான வாய்ப்பு இருக்கு கடலோர பகுதிகளில். தயவு செய்து எச்சரிக்கையாக இருங்க நண்பர்களே. மறக்காம லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்க. ஒவ்வொரு நாளும் துல்லியமான வானிலை அறிக்கையும் பெற்றுக்கொள்ளுங்க.